என்னக்கா, நீ கேட்டியா இல்லையோ இந்த கதைய? என்னடி இது, ஊரே சிரிக்க வச்சு விட்டாளா இந்த பங்கசம்மாவை? போலீஸ்காரனை கூட்டுக்கிட்டு தானே வந்துட்டாளாமா? ஐயோ ஐயோ, என்ன ஒப்பாரி வச்சுக்கிட்டு ரெண்டு போலீஸ்காரங்களாக்கா, பெரிய வேனு ஒய்யி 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 ஒய்யின்னு சத்தம் போட்டுக்கிட்டு, ஐயோ, ஊரில் உள்ள ஆள் அத்தனை அவுட்டு வாசலில் தான் நிற்கிறாங்க்கா. அந்த மாதிரி இருக்குதுக்கா கதை. ஐயையோ, இவளுக்கு 25 லட்சம் போட்டு தான் கல்யாணம் பண்ணி தாலி கட்டி வச்சாங்களே. ஒழுங்கா மூடிக்கிட்டு போக வேண்டித்தானே புருஷன் வீட்டை பார்த்து. என்னமோ கார் குட்டி வச்சாலாம் அந்த சுள்ளி. அதுக்கு நான் ஆத்தா வீட்டில் 5 கோடி ரூபா செஞ்சாங்கன்னு ஒரே வயித்தெரிச்சல்ல தானே போய் போலீஸ்காரங்களை இழுத்துக்கிட்டு வந்து நிற்க வச்சுட்டாளாமா. என்ன அக்கா இந்த மாதிரி இருக்கிறாளுவல இந்த ஊருக்கு அறிவு? ஐயோ ஐயோ, அப்போ உள்ள பொம்பளை தான் பொண்ணுக்கு பத்த சொல்கிறாள்வன்னா இப்போ உள்ள சிரிக்கிவ வளர்ற சிரிக்கிவளும் எல்லா வேலையும் பார்க்குறாளோ பாரு. நான் தான் கேட்குறோம், இந்த சுள்ளி அவ ஆத்தா கிட்ட சொல்லி ரெண்டு ஆளுகளுக்கு 10 லட்சத்துக்கு 10 லட்சத்துக்கு என்ன நம்ம வாங்கி கொடுத்துக்கிறாள சுள்ளி ஆத்தாக்காரி. ஒரே ஒரு நாத்தனார் தானே இந்த சுள்ளிக்கு. அவளுக்கு ஒரு சட்டை துணி எல்லாம் வாங்கி கொடுத்தா என்ன கேடு வந்துச்சு? இதில் தாங்க தொடங்குச்சு பிரச்சனை. என்னம்மா போ, என்னமோ ஊரே சிரிச்சு போடும் போல இருக்கு இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில். ஆமாம், பின்ன என்னடி சொல்லுறீங்க? பின்ன என்ன, ஒரு வீட்டில் பிறந்த பிள்ளைக்கு செய்முறை செய்யறது இல்லையா? ஒழுங்கா நல்ல முறையோட செய்கிற அளவு அங்கங்கேயும். என்ன ஒரு குட்டியை பெத்துப்புட்டு அவளுக்கு செய்யக்கூடாதுன்னா என்னடி அது அர்த்தம்? யாட்டி, இந்த பங்கசத்துக்கு எங்கே போச்சு அறிவு? இந்த மருமவ காரி வந்து அது என்னமோ கோடி கணக்கில் தூக்கிட்டு வந்துட்டாளாம் மூட்டை கட்டிக்கிட்டு பணத்தை. அதுக்குன்னு மருமவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு மவளை விட்டுட்டாளாமா கேப்பில். இது என்ன கதை? அவ இழுத்துட்டு வந்து சிரிக்க வச்ச கதை தான் போ. நல்லதுதான் புடு. தேவைதான் அவளுக்கு. சிரிக்க வச்சதோட நிறுத்தினாள. என்னமோ வீட்டில் ஒரு பங்கு ஒரு கோடை போட்டு விட்டுட்டு போவாத போனாள். அது வரைக்கும் சந்தோஷம் தானே. எப்படிப்பட்ட சிரிக்கியா இருப்பாவோ யாச்சி. இந்த பங்கஜம் சரியான ஆளு டி, கொஞ்சம் நஞ்சம் ஆளு கிடையாது பாத்துக்கா. எல்லாம் சொல்லி கொடுக்கறது எல்லாம் இந்த யாரு இந்த மொட்டை இருக்கிறாள, மொட்டை சொட்டை மண்டை, அவளாண்டி எல்லாத்தையும் சொல்லி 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 கொடுத்து இப்படிலாம் பண்ணு அப்படிலாம் பண்ணு சொல்லி வச்சிருப்பா. பொல்லாத சிரிக்கி அவ. அக்கா, என்ன கூப்பிடாத கொள்ளாத ரெண்டு பேரும் கடை ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன எங்கே கிளம்பி விட்டீங்க? என்ன கூப்பிடவே இல்லையே. என்ன என்னமோ புது புது கதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? காதுல லைட்டாக தட்டுப்படுது. என்ன ஆச்சு? அட நீ ஒரு ஆளு, என் ஊருக்குள்ளே நடக்கிற கதையெல்லாம் உனக்கு தெரியாதா கிடக்கு? எப்போ பாரு கோழி மேய்ச்சிக்கிட்டு திரியிற, என் வீட்டு பக்கம் வர்ற வர ரெண்டு நாள் ஆளை காணோம். என்னடி பண்ணிக்கிட்டு திரியிறீங்க? ஆ, உன்னை பார்க்கத்தான் ரெண்டு பேரும் கிளம்பி வந்தோம். நீயே வாசலில் வந்து நிற்பன்னு எனக்கு என்ன தெரியும்? அடாட்டி, அதான் உன் பங்காளிச்சி இருக்கிறாள் இந்த பங்கசம், அவ மவக்காரி தான். போலீஸுக்காரங்களை இட்டுக்கிட்டு வந்து தெருவை சிரிக்கா சிரிப்படிச்சு விட்டு போட்டாலாம. உனக்கு தெரியாத இந்த கதை? நீ என்ன நான் எங்களை கேட்குற நீ? யாட்டி, ஒரு பங்காளிச்சிக்கு பங்காளிச்சியாக இருந்துக்கிட்டு என்னடி உன்னை இன்னைக்கு மூணா நாளாச்சே, என்னடி யாரும் உன்னை கூப்பிடலையாட்டி? வீட்டில் காடு குட்டுன அந்த தோட்டம் கட்டி என்னென்னமோ பண்ணுறாள்வலாம, உன்னை கூப்பிடலையே ஒரு ஃபங்க்ஷனுமே வச்ச வீட்டில். யாட்டி, என்னதான் கடை பார்க்குறீங்க? என்ன சொண்டை பண்ணுறேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ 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 கடவுளே, நீயும் ஒரு சொந்தக்காரியாக இருந்துக்கிட்டு என்னத்தை சொல்கிறது?
ஆமாம் ஆமாம், என்ன அக்கா நீ ஒரு ஆள் பட்டுக்கா. என்ன இவ்வளோ போ சொந்தத்தில் நல்ல நல்ல ஒரு நாய் தான் போகணும் கக்கா. ம், சொந்தமா சொந்தம். இந்த சொந்தம் இருந்தது பாரு எனக்கு சொந்தம். சொந்தம்னு நினச்சிருந்தாலும் என்ன எல்லாத்துக்கும் அழைச்சிருக்க மாட்டாளோல. இவ்வளோ ஒதுக்கி வச்சு விட்டாளோ என்னைய. என்னத்துக்கு நீ அந்த கதையெல்லாம் பேசுகிற? அவள் வீட்டில் சிரிப்பா சிரித்த வரைக்கும் நல்ல சந்தோஷம்தான் விடு. செம்ம எப்போ பாரு இதே தான் அக்கா. ம், ஒரு ஃபங்க்ஷன் ஒரு நல்லது கெட்டது எது எது நடந்தாலும் என்னை கூப்பிடத்தே இல்லை. என் புருஷன் போய் சேர்ந்த காலத்துலேருந்து இந்த மொட்டை சிரிக்கிறல்ல இவள் தான் எல்லாத்துக்கும் காரணம். இடையில நாங்கள் நல்லா தான் அக்கா இருந்தோம். ம், எல்லாத்துக்கும் காரணம் இந்த மொட்டைச்சி அங்கே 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 போய் சொல்லி சொல்லி கொடுத்து இப்படி சிரிப்பா சிரிக்க வச்சு விட்டாளுவா. ம், நானும் உங்கள் கூட போய்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிட்ட. ம், இவ்வளோ கிட்ட நான் என்ன ஒரு பட்டுரும் படாது தானே பேசிட்டு வரணும் நம்ம மொட்டைச்சிக்கிட்ட. அந்த மாதிரி எனக்கு வார்த்தை அடைக்கிது துக்கும் தொண்டைய. எனக்கு அந்த மாதிரி கவலையாக இருக்குது. என் காலம் எப்படி போகுமோ தெரியல. ஐயோ அக்கா, என்னக்கா முனியாமா அக்கா இப்படி அழுகுத? ம், ஏக்கா அழாத பார்த்துக்க. உனக்கு பண்ணுற துரோகத்துக்கு தான் அவ அவளும் அனுபவிக்கிறாளோ. நீ என்னத்துக்கு அழுகுற? ம், சரி விடு விடு, வா இப்படி மரத்து கட்டையில் உக்காருவான். எம்மா நேரம் நின்றுக்கிட்டே பேசிட்டு கால் குடைச்ச குடையுது. பாட்டி ஊர் கதையெல்லாம் பேசி என்னத்தடி கண்டோம் விடு. அந்த கதை எப்படியோ சிரிப்பாக சிரிக்கிறாளோ என்னமோ சீலை பண்ண பிடிக்கிறாளுவோ. அந்த கதை நமக்கு தேவையில்ல. யாட்டி மோனிகா, வா வீட்டில் உன் மருமவ காரி என்னமோ மாசமாக இருக்கிறானு வெளி உலகத்தில் எல்லாம் சொல்லிக்கிட்டாளுவல. என்னடி கதை அது? என்னம்மா டாக்டர்கிட்ட போனால் எக்கா வயிற்றெல்லாம் என்னன்னு தெரியல, கட்டி கட்டியாக இருக்குதுன்னு சொன்னாலும் சொன்னேன். அது கட்டி வரட்டி வா வீட்டு பக்கத்துக்காரி தேவி இருக்கிறாள், தேவி. அந்த தேவி தான் சொன்னான். ம், இந்த மாதிரி மோனிகா அக்காவோட மருமவ மாசமாக இருக்கிறாளாம். அவ வெளியில் சொன்னால் அதுவும் உங்களுக்கும் முனியம்மா அக்காளுக்கும் சொன்னோம்னா வயிற்றெரிச்சல்ல கரைஞ்சி போடும் கற்பம் கூட அப்படின்னு சொன்னியாட்டி. ஆட்டி ம், என்ன நானும் முனியாமாலை வச்சுக்கிட்டு தான் கேட்கணும் மட்டும் இருந்தோம். ம், ஏட்டி நல்லா தான் பேசிக்கிட்டு இருக்கிற. அது கட்டி என்னடி உனக்கு வந்துச்சு? என்னடி எங்களை போய் இப்படி சொல்லி இருக்கீங்க? நல்லா இருக்குடாட்டி இது கடை. ஆட்டி நாங்களாம் அப்படி நினைக்கிற ஆளாட்டி. ம், ஊர் உலகத்தில் யாருக்கெல்லாம் வயிற்றில் புள்ள பூச்சி இல்லாத கிடக்குற ஆளுவோட கடவுளே சீக்கிரமாக அவங்களுக்கெல்லாம் புள்ள பூச்சி குடுன்னு நான் வேண்டிக்கிற ஆளு. ம், அவளும் முனியாமாளுக்கும் புள்ள இல்லை. ம், அவளாம் என்ன மாதிரி வேண்டிக்கிட்டு கிடப்பா தெரியுமா உனக்கு? நாடு இப்படி பேசிவிட்டிய கூட இருந்துவிட்டு. ஏட்டி அவள் சொன்னது உண்மையா முதல்ல பொய்யான்னு சொல்லு நீ முதல்ல. இவ்வளோ நல்லவள மாதிரி என்ன நடுவில் போட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி கேள்வி கேட்குறாள். என் மருமவ காரி மாசமாக இருக்கிற மாதிரியே நானும் நினச்சிக்கிட்டு அந்த கிறுக்கச்சேரை பக்கத்து வீட்டுக்காரி நல்லவன்னு சொல்லிவிட்டேனே. இப்போ இவ்வளோளுக்கு இந்த கதையை லட்சணமாக கொண்டு வந்து சொல்லிவிட்டால அந்த தேவி முண்டை. போய் வச்சுக்கிறேன் கச்சேரி. இவ்வளோ கிட்ட மாட்டினா இன்னைக்கு வெளியில் வர முடியும்? இவ்வளோ வாயிலிருந்து எப்படி சொல்லி வச்சுட்டா பாரு சக்காலத்தி. யாரு அம்மா ஏன் அப்படி எனக்கு கட்டிக்கிட்ட ரெண்டாண்டாரு சக்காலத்தி. ம், ஐயோ ஐயோ, நான் என்னட்ட பண்ணுவேனோ? நடுவில் ரெண்டு பேரையும் நடுவில் நின்றுக்கிட்டு எப்படி என்ன கேள்வி கேட்குறாளோ பாரு. ஐயோ மாட்டிக்கிட்டேனே. ம், அப்படியே இவளுக்கு பொறாம வரவே வராது பாரு. ஏன் மருமவளே அரு அருன்னு 5 வருஷம் கழித்து மாசமாக இருக்கிறா. அந்த கதையை இவ்வளோ கிட்ட சொல்லி ஆ அப்படியா? வாயாலே பொழண்டு அந்த கற்பத்தை களைச்சே போடுவாளோ இவ்வளோ வாயால். இவ்வளோ கிட்ட போய் சொல்லக்கூடாதுன்னு நினச்சிருக்கு. கரெக்டாக வந்து சொல்லி வச்சுவிட்டாளாம் அந்த தேவி. போய் தானே இருக்கு அவளுக்கு. அக்கா பாரு அக்கா, நானும் நீனும் என்ன பொறாம பிடிக்கிற ஆளா? அட்டிய உன் கூட என்ன ஒரு குலோஸா, என்ன ஒரு நெருக்கத்தில் உடன் பிறந்த சகோதரி மாரி நான் இருக்கிறோம். என்னடி நீ இப்படி பேசியிருக்கிறியா அந்த தேவிக்கிட்ட? சொல்லிட்டி உண்மையா பொய்யா என்ன சொல்லு. இப்போ சொல்லலைன்னா என்ன பண்ணுவோம்னே தெரியாது பாட்டுக்கா. ஏச்சி உனக்கு நான் இங்கே எம்மா நல்லது வேண்டியிருக்கிறோம். என்னென்ன கோயில், வீரம்மா காளி கோயில், நாடியம்மன் கோயில், என்னென்ன கோயிலில் போய் நாங்கள் இப்போ என்னென்ன வேண்டுதல் வச்சுக்கிட்டு வந்திருக்கிறோம். இவ மருமவளுக்கு புள்ள பூச்சி உண்டாகணும்னு. என்னடி இவ இப்படி வச்சிருக்கிறாளே அக்கா, என்னால் தாங்கிக்கவே முடியல அக்கா. ஏதோ பங்காளிச்சு அங்காளிச்சு தான் பழி வாங்குறாள்வன்னா கூட போய் இருக்கிறவளோ இவ்வளோ இப்படி பேசுகிறாள்வல நல்லா இருக்கு. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ நல்லவ எவ்வளோ கெட்டவனே நம்மளால நினைக்க முடியல. என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே வழங்கலக்கா. நம்ம கூட்டானா இருந்தா அம்மா சப்போர்ட்டு பண்ணுவாள போவாள. இன்னும் நம்ம பாசத்தில் இருக்கிறோம். இவ என்னன்னா வேஷத்தில் நடந்துக்கிட்டு இருந்துருக்கிறா இட்டு நான் வருஷ காலமாக. ஒரே வகையாக பொங்காலாட்டி முனியம்மா, என்ன உண்மை என்ன பொய்ன்னு கேட்டுக்கிட்டு நம்ம கோவப்படுறது என்ன? என்ன அதுக்கட்டிலையும் பொங்கி தள்ளுறியா? பாவம் அவளே வாயை பொழந்துக்கிட்டு பயத்தில் இருக்கிறா. சொன்னாலா என்னன்றதை விட நமக்கு உண்மை எடு பொய்யை எடுன்னு கண்டுபிடிச்சிக்கிட்டாண்டி பேச முடியும். ஏட்டி மோனிகா ஒழுங்கா சொல்லிவிட்ட என்ன வாயை பொழந்துக்கிட்டு இருக்கிற? நீ சொன்னியா இல்லையா? சொன்னா சொன்னு, சொல்லலைன்னா சொல்லலன்னு அதை விட்டு விட்டு ரெண்டுத்துக்கும் பொதுவில் வாயை பொழந்துக்கிட்டு உக்காந்துருக்கிறியா? என்ன கடை உன் சேதி என்ன? ஐயோ இவ்வளோ மட்டியில் நம்ம போய் உயிர் காப்பாற்றுட்டு பெரிய விஷயமா இருக்கா. என்னடி இது நம்மளை கூட்டு நான் உயிஷ உட்கார வச்சுக்கிட்டு எப்படி கேள்வி கேட்குறா பாரு. ஐயோ இல்லைன்னு சொன்னால் எவ்வளோவது அவளை பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்து சொல்லலையா சொல்லலையான்னு கேட்டு மிரட்டுவாளுவோ. ஆமான்னு சொன்னால் யாட்டி இப்படி சொன்னு போட்டு நொக்கு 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 எடுத்துப்பிடுவாளுவோ. நான் என்ன பண்ண தொலைறட்டுன்னு தெரியலையா. ஐயோ யாராவது என்ன காப்பாத்துங்களா? ஏட்டி பங்கஷம், ஏட்டி நீ இந்த கதையை கேட்டியாட்டி? இந்த இவ இருக்கிறாளா இந்த மோனிகா, என்னம்மா அவ மருமவ மாதம் 3 மாசமாக இருக்கிறாளாம், 5 வருஷமாக புள்ள இல்லாத கடந்தாட்டி. நல்ல வேலை அந்த கடவுளுக்கு கண்ணு இருந்து ஒரு புள்ள பூச்சை குட்டுருக்கு பாரு. இந்த மாதிரி எல்லாம் எத்தனை பேரும் கஷ்டப்படுறாங்க, அத்தனை பேருக்கும் கொடுத்துட்டா அது எம்மா பிரச்சனை இல்லாத போகும். பாவம் டி. அவளும் வேண்டாத கோயில் இல்லை, போவாத சாமி இல்லை, என்னத்த சொல்கிறது. சரி இருக்கட்டும், நானும் அவளை பாட்டு விசாரிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். நான் உக்காண்டிருக்கிறாள நல்ல நரிவளுக்கு மத்தியில் என்ன வா போய் கேட்போம், விசாரிப்போம் என்ன ஏழுன்னு, எப்படி என்னடி ஆச்சு, எப்படி ஆனா பற்றமாயிரு நல்லது கட்ட சொல்லுவான். நம்மளாம் எத்தனை பேரை புள்ளிவ பார்த்துருக்குறோம் சர்வீஸுக்கு சொல்லு பார்ப்போம். மாவன் விட்டு புள்ளிவ மவ விட்டு புள்ளிவ எத்தனை புள்ளிவ 6 6 12 புள்ளிவளை பார்த்துக்கிட்டு உக்காந்து கிடக்குறேன் நானும். என்னத்த சொல்கிறது, நம்மளாம் சொன்னால் இவ்வளோ கேட்கவே மாட்டாளுவ. இவ்வளோ இவ்வளோ கணக்குக்கு ஒரு கடையில் இருப்பாளுவ. சரி நமக்கு தோணுனதை சொல்லிவிட்டு போவோம்னு இல்லாட்டி கூப்பிடுத்தி எனக்கு சரி ஓப்படி அவள் உக்காண்ட்ருக்குறான். அவளை பார்த்தாலும் நம்மளை பார்த்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு கொட்டுவா அப்படியே.
ஏக்கா தேவையில்லாத வேலை, இன்னொரு நாளைக்கு பேசிக்குவோம் அக்கா. இன்னைக்கு எல்லாம் ராவு காலம் கிவு காலம்லாம் உக்காந்துருக்குது. ஏழரை சனி எதுக்கு மேலே இந்த முனியம்மா இவளை வர ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடலை போகலை, காடு தோட்டம் கட்டுறதுக்கு ஆள் வரல, பெரிய ஆளை நம்மளை மதிக்கலை கொள்ளலன்னு ஏற்கனவே கோவத்தில் இருப்பா. இவகிட்ட போய் என்ன முதல்ல சொல்கிற பாரு நீனு, நான் என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல அக்கா. போய் பேசினோம்னா இதான் சமயம் ஒன்று பிடிச்சிக்கோ அழுவ அக்கா. அக்கா இன்னொரு நாளைக்கு பேசி விடுவோமா? யாரு வா கூப்பிடுறது என்னடி உனக்கு பயம் வந்து கிடக்கு? என்னடி உன் மாமியார் கொஞ்சம் யாரவ உன் சம்மந்தி காய் வந்து அவுட்டு கிடச்சி விட்டான்னு சொல்லு. என்ன அப்போ? அந்த பக்கம் அந்த முறை தான், நம்ம ஊர் முறைலாம் எதுவும் கிடையாதான். அதனால் அவள் வீட்டில் வந்து அவுத்தாங்க, நீங்கள் என்ன இதுக்கு போய் கோச்சிட்டு கிடக்குறீங்களேன்னு போட்டு நாலு கேள்வி கேளுன்ற நான். எத்தனை வாட்டி தான் நீனும் குட்டை குட்டை கொணிஞ்சுக்கிட்டே போவே, எனக்கு ஒன்றும் வழங்கலட்டி அம்மா. நீ ஃபஸ்ட்டு அவளை கூப்பிடு, நாலு வார்த்தை சொல்லிவிட்டு போவான். இது தெரிஞ்சு இந்த அக்காளுவ ஒரு வார்த்தை கேட்கல பாரு. இவ மருமகளுக்கெல்லாம் சமைஞ்சா அது என்னது மாசம் ஆவ ஆவ நம்ம போய் விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம மருமக ஒரு மாசமாக இருக்கிற மொத மொத அதுக்கு வந்து இவ கேட்கல பாரு கொள்ளல பாருன்னு நம்மளை காய் துப்புறது கட்டி கட்டி என்னாட்டி உனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது பைத்தியக்காரி மாரியே. நான் இங்கே நிற்கிறேன் போய் கூப்பிடுத்தி பைத்தியக்காரி. என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் வழங்கலட்டி ஏட்டி. இந்த அவள் பேர் என்ன? உன் மொவ இருக்காள, உன் மொவ சிரிப்பாக சிரிக்க வச்சுட்டு போன கதையெல்லாம் இவ்வளோ பேசிருப்பாளுவ. நம்மளை பார்த்தா கொஞ்சம் பயத்தில் இருக்கும். கரெக்டாக வந்து விட்டாளுவ. நம்ம பேசுகிற கதையை பேசுகிற நேரத்துலன்னு கொஞ்சம் வாயை மூடுவாளுவ. நம்ம பட்டில் செவனோன்னு பொட்டுக்கிட்டு போனோம்னு வச்சுக்கோ, இவளுக்கு இதான் சாக்குன்னு மேலும் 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 பேசிக்கிட்டு இருப்பாளுவ. அதுக்கு தான் போய் கேட்டா அவளை கூப்பிட்டேன்னா உன்னை பார்த்து பயத்துலேயும் அமைதியாக ஆனாலும் ஆவாளுவ. அவளும் என்ன ஏழுன்னு அடிச்சு படிச்சுக்கிட்டு வருவா. என்னம்மா நீ சொல்கிற போ, அவளை ஆவலன்ற என் வீட்டுக்கு ஆடு வீட்டில் வந்து 3 பேர் உட்காந்துக்கிட்டு அப்படியே முனறி தான் தள்ளிட்டு போனாளுவ. திரும்ப அவளை கிட்ட பேசணுன்ற நீ என்ன காரியம் எனக்கு ஒன்றும் விளங்கலை அக்கா. சும்மா பைத்தியக்காரி மாரி பண்ணிக்கிட்டு கிடக்குற நீனு. ஓட்டியா இங்கே அரட்டி மோனிகா, நான் மொட்டைச்சாக்கா கூப்பிடுது பாருங்க வா இங்க. நாங்கள் போனோம் ஒரு சோழியா, சரி நல்ல விஷயம் கேள்விப்பட்டோம், ஆனால் உன்கிட்ட காக்கலை மட்டும் வந்துட்டோம். ஏட்டியா மோனிகா கூப்பிடுறோம், அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு உக்காந்துருக்குறாளா? ஐயோ இன்னைக்கு நான் மாட்டினோம். இவ்வளோ கிட்ட ஆல்ரெடி நான் மாட்டிக்கிட்டு நிற்கிறேன், இதில் வர இந்த அக்கா. ஐயோ இன்னைக்கு இவ்வளோ என்ன பண்ண போறாளோன்னு தெரியல, எப்படி சமாளிக்கிறது? ஏக்கா இருக்கா வாரேன். வாரேன் வாரேன் இரு. ஏக்கா உங்கள் ரெண்டு பேரும் எனக்கு எப்படியாப்பட்ட நெருங்கிய ஆளு நீங்கள் ரெண்டு பேரும். நான் போய் அப்படி சொல்லுவேனா? சொல்லு பாப்போம். ஐயோ நம்ம வர அழுது நடிக்கலன்னா இவ்வளோ நம்ம போட்டு போலன்னு கட்டிவிடுவாளுவோ. எப்படியாவது நடிச்சு விடுடி மோனிகா. ஏக்கா அந்த தேவிக்கிட்ட இதைத்தான் முதல்ல போய் நான் ரெண்டு அக்காள்வகிட்டையும் சொல்லணும். என் கூட பிறந்தவகிட்ட கூட சொல்லலை. நீ சொன்னதை வந்து எப்படி மாற்றி எப்படி சொல்லி வச்சுக்கிறாளோ பாரு. உங்களுக்குள்ள எங்களுக்குள்ள உள்ள பழக்கத்தை இது பண்ணுறதுக்கு யாக்கா அதை நம்பிக்கிட்டு தான் நீங்கள் கேட்குறீங்களா? இனிமேல் உங்களுக்கு எனக்கு பேச்சு வார்த்தை வானா, எப்போ என்ன நம்பலையோ அப்பயே எனக்கு இது தேவையில்லைக்கா இந்த உறவு.
வெற்றி முனியாமா, நம்ம கேட்டது தப்பா போச்சாட்டி. என்னடி இவ கோச்சுக்கிட்டு போட்டாளோ? ஏட்டி, அவ தேவையில்லாத நமக்குள்ள பிரிவினை ஏற்படுத்தணும்னு சொல்லியிருப்பாட்டி. சொன்னாலும் சொல்லியிருப்பா அந்த தேவி. அவ பேச்ச கேட்டுக்கிட்டா நம்ம வந்து இவ்வளோ கேள்வி கேட்டோம். சீ, நம்ம கேட்டுருக்க கூடாது. கோச்சுக்கிட்டு போறா பாரு. இனிமேல் பங்கச்சிட்டுக்கிட்டையும் இந்த மொட்டைச்சிக்கிட்டு சேர்ந்து நல்லா பேச போறா பாரு. என்னத்த நான் சொல்றது, என்னத்த சொல்றது தெரியாம கேட்டு தொலைச்சி விட்டோமே. டியா, நல்ல விஷயம் கேள்விப்பட்டேன்டி. உன் மருமவ என்ன மசக்கையில் இருக்கிறாளாமா? நல்லா இருக்கட்டும், விடு விடு. நல்ல நல்ல ஆட்டுக்கறியும் அது என்ன சவரட்டியும் வாங்கி வாங்கி நல்லா சமைச்சு வறுத்து குடுட்டி அவளுக்கு மட்டும். புள்ள நல்லா தள தள தளன்னு தக்காளி பழம் மாதிரி பொறக்க முட்டி. யாட்டி, நல்ல காய்கறியே குடு. காக்க இந்த கோழி கீழி குடுத்து விடாதட்டி. பப்பாளி பழம் அது இதுன்னு எதையும் கொடுக்காத, சூட்டு பொருளெல்லாம். உனக்கு இப்போதான் மொத இவ பிரசவம். அதனால நீ எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்து செய். என்ன ஏன் நாங்கள் சொல்கிறோம்னா, என்னதான் சண்டை குண்டா இருந்தாலும் மனஸ்தாபம் இருந்தாலும், என்னடி இது ஒரு நல்ல காரியத்தை கேட்டுவிட்டு ஒரு வார்த்தை கூட விசாரிக்காத போதுவோல இந்த அக்கான்னு நீ மனசுக்குள்ளே நினைக்கக்கூடாதுல்ல. அதனால தாண்டி அட்டி மோனிகா சொல்கிறத புரிஞ்சுக்கோ. என்ன சரியா? அதானே யாக்கா, நீ சொல்கிறது கரெக்டு தான் அக்கா. ஏ மோனிகா, உன் மருமவளை நல்ல மாவா கணக்கில் ஒரு வேலை எடுக்க விடாத, ஒரு துரும்பு எடுக்க விடாத சொல்லிவிட்டோம். நமக்கு பேர பிள்ளை தாண்டி முக்கியம். நல்லா பெற்று கொடுக்குற வரைக்கும் அவளுக்கு என்னென்ன வேணுமோ எல்லா வேலையும் செய்யுட்டி. வந்துட்டாளுவோ. நல்லா ஊருக்குள்ளே என்ன நடக்கும் ஏது நடக்கும் நம்ம போய் சொல்லலாம்னு. நமக்கு சொல்ல தெரியாதோ, நம்ம கூட இருக்கிறவளுக்கு பெரிய மேடாவின்னு நினப்பு அக்கா. எப்படி சொல்கிறாளோ பாரு ரெண்டு பேரும் அட்வைஸ். இவ்வளோ மொகர கட்டைக்கு அதுவும் அவ இருக்கிறாள இந்த ஓடுகாலி, அவ மூஞ்சியும் மொகர கட்டையும் பாரு. ஏன் கல்யாணம் பண்ண புருஷனில் ஓடிப்புட்டா, அவ புருஷனை விட்டுப்புட்டு ஆத்தா விட்டு ஓடிப்புட்டா அக்கா. நாங்கள் போய் சமாதானம் பண்ணி இழுத்துக்கிட்டு வந்தோம் லட்சணத்தில். சப்போர்ட் பண்ணுறாளுவோ அறிவுரை பண்ணுறாளுவோ இவ்வளோ இருக்கிற லட்சணத்துக்கு. ஆமாம் அக்கா, நீ சொல்கிறதும் கரெக்டு தான் அக்கா. பாரு இந்தா முனியாம்மா அக்கா, தேவையில்லாத பேசினா மரியாதை கெட்டு விட மாட்டுக்க கெட்டு.